வணக்கம். செம்பியன் செல்வியின் வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கு நான் அறம் சார்ந்த செயல் என்ற இதுக்கு தலைப்பில் வந்து ஒரு விடயத்தை கதைக்கலாம் இருக்கிறேன். அது என்னென்று சொன்னால், அண்மையில் நான் ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். நான் அது என்ன பதிவு என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், 1995ஆம் ஆண்டு நாகர்கோயில் மகாவித்தியாலயத்தில் பாடசாலையில் போட்ட குண்டில் 21 மாணவர்கள் பலியானது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த நினைவு கூறல் நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லியும் அது சம்பந்தமான ஒரு பதிவை பார்க்க அதில் அவை போட்டிருந்திடம் அந்த நினைவு கூறல், அந்த படுகொலை ஆண்டு நினைவு கூறலில் வந்து ஊடக நண்பர்களை வந்து உள்ள அந்த பாடசாலை அதிபரும் ஒரு ஆசிரியரும் வந்து அவைகளை உள்ள விட இல்லைன்னு சொல்லி, அப்போ ஆசிரியர் வந்து சொன்னவராம் அதிபர் விட இல்லையே, அதிபருக்கு கல்வி வலய பணிப்பாளர் அனுமதி கொடுக்க வேணாம் என்று சொன்னவர், அதாலே ஆக்களை உள்ள விட வேணாம் என்று சொல்லி. அந்த சம்பவம் வந்து நான் பதிவை பார்த்தேன்னா അതിൻ്റെ உண்மைத்தன்மை எனக்கு தெரியல. நான் பதிவை வச்சுதான் இந்த கருத்தை நான் சொல்ல வரேன். அப்போ அதை பார்த்த முடியும் உண்மையில கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது, வேதனையாக கூட இருந்தது. என்னன்னு சொன்னால், ஒரு பாடசாலையில விமான குண்டு போட்டு மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. அது இப்போ 30 ஆண்டுகளாக இருக்கு, 30 ஆண்டு நினைவு. அப்போ அப்படி ஒரு படுகொலை நடக்கிற இடத்துல அந்த படுகொலையை நினைவு கூர்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அது ஊடக நண்பர்களாக இருந்தா என்ன, ஊர் மக்களாக இருந்தா என்ன, இல்லாட்டா வெளி மாவட்டங்கள் வெளி மாகாணங்கள்ல இருந்து வர ஆட்களாக இருந்தாலும் தமிழீழத்தின் எந்த பகுதியில இருந்தும் யாரும் அந்த நினைவு கூறலுக்கு பங்கு கொள்ற உரிமை எல்லாருக்கும் இருக்கு. அப்ப அப்படி நினைவு கூறல் செய்யும் பொழுது அந்த அதிபர் வந்து அந்த வளாகத்துக்குள்ள நடந்த ஒன்று காரணத்தால நீ யார் உள்ள வர வேணும் யார் வரக்கூடாது என்று சொல்லி தீர்மானிக்கிற அந்த அதிகாரம் வந்து உண்மையிலே அது அப்படி நடந்திருந்தால் அது உண்மையில கண்டிக்கத்தக்க விஷயம். ஏனென்று சொன்னால், அந்த அதிபரின் குடும்பத்தை சேர்ந்தவர்களோ இல்லாட்டால் அந்த ஆசிரியர்கள் அங்கே இருக்கிற குடும்பத்தை சேர்ந்தவர்களோ யாருமே அங்கே படுகொலை செய்யப்பட இல்லை. படுகொலை செய்யப்பட்டது அந்த ஊரில் உள்ள மக்களின் பிள்ளைகளால் படுகொலை செய்யப்பட்டது. அப்படி படுகொலை செய்யப்பட்ட அந்த பிள்ளைகளை நினைவு கூர்றதுக்கு யார் வரலாம் யார் வர கூடாது யாரை அனுமதிக்க கூடாது அனுமதிக்கலாம் என்ற முடிவு வந்து அவைகள் உண்மையிலேயே எடுக்கக்கூடாது.
அது உண்மையான இப்ப எந்த பார்வையில் என்ன நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், இப்படியான படுகொலைகள் வந்து நாங்கள் மனித இப்ப தமிழின படுகொலைகள் சிங்கள இராணுவத்தாலேயோ சிங்கள விமானப்படையாலோ செய்யறதுகளை நினைவு கூர்றதுக்கு இப்ப உதாரணமா அந்த நான் சொல்ற நாகர்கோயில்னு சொன்னா அந்த நாகர்கோயில்ல வந்து ஒரு அமைப்பொண்டு உருவாக்கப்பட்டிருக்க வேணும். அது ஏற்கனவே இருக்குமென்று தான் நான் நம்புறேன். அப்படி உருவாக்கப்பட்டிருந்தால் அங்க உள்ள அந்த ஆர் அந்த நினைவேந்தலுக்கு பொறுப்பாக அந்த படுகொலை நினைவுகூரலுக்கு பொறுப்பாக இருக்கணுமோ அவைகளோட கலந்துதான் இந்த ஆசிரியரோ இல்லாட்டா அதிபரோ அந்த பாடசாலை சமூகம், ஆசிரியர் பாடசாலை சமூகம் என்று சொல்லுவேன், அதிபர் என்று சொல்ல, அந்த பாடசாலை சமூகம் வந்து அதை செய்ய வேணும். அந்த நினைவேந்தல் அந்த படுகொலையை நினைவு கூர்ற ஆட்களுக்கு இவை அவைகள் செய்யறதுக்கு இவை ஒரு ஆதரவு மட்டும்தான் இவை கொடுக்கணும். இவை தீர்மானிக்கிற ஆட்கள் இல்லையா? அது இவ ஒரு அதிபர் வருவார், போய் இன்னொரு ஆள் திருப்பி போவினோம். அப்ப இவைகள் மாறிக்கொண்டே இருப்பினும் இந்த அதிபர் இந்த பாடசாலை சமூகம் வந்து அதிபர் ஆசிரியர் ஆசிரியர்கள் மாறிக்கொண்டிருக்கிறதால அந்த பொறுப்பு வந்து அந்த ஊர் மக்கள்கிட்ட தான் அது இருந்திருக்கு. அப்ப இவியல் வந்து அந்த உள்ள ஒரு அந்த நினைவேந்தலை நினைவு கூறல செய்யக்குள்ள வந்து அந்த மக்கள்கிட்ட தான் இவியல் விட வேணும். ஆறு அவை அழைக்க போவினோம் இல்லாட்டா அது உண்மையில அழைப்புன்னு கூட சொல்லக்கூடாது. அதுல ஆர் உள்ள விரும்பி வார எல்லாரையும் அவைகள் அந்த வளாகத்துக்குள்ள விட வேணும். அந்த வளாகம் பாடசாலை சமூகத்துக்கு சொந்தமா இருக்கிறதாலே அவை வந்து தீர்மானிக்க இயலாது. அது ஆக்களை விடுறது, ஆர் வரலாம் ஆர் வரக்கூடாதுன்னு சொல்றது உண்மையிலே ஒரு அறத்துக்கு புறம்பான ஒரு அநீதியான செயற்பாடு இது. அப்ப இனிவரும் காலங்கள்ல வந்து இப்ப உதாரணத்துக்கு நான் இப்ப நாகர்கோயில நடந்ததால அதை வச்சு கதைக்கிறேன். ஆனா பொதுவா எல்லா படுகொலை நடந்த இடங்களுக்கும் பொதுவாக நான் சொல்றேன். இப்ப அந்த படுகொலை எங்க நடக்குதோ அதுல வந்து ஒரு சமூகம் ஒன்று நிச்சயமாக ஒவ்வொரு வருஷமும் அந்த நினைவு கூறலை செய்து கொண்டு வருவினம். அந்த நினைவு கூறல் செய்யற ஆட்கள் வந்து இப்ப பொதுவாகவே அந்த வடக்கு கிழக்குல தமிழீழ பிரதேசத்துல வந்து உண்மையில ஒரு இந்த இதுகள் படுகொலைகளை நினைவு கூர்றதுக்குன்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு ஒன்று ஒழுங்கான முறையில உண்மையில இயங்க வேணும். அந்த கட்டமைப்பில வந்து சமூக செயல்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள், சமூகத்தின் அக்கறை உள்ள அறம் சார்ந்த ஆட்கள், அரசியல்வாதிகளையும் சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் அரசியல்வாதிகளை வந்து உண்மையில முன்னுக்கு விடக்கூடாது. என்ன காரணம் என்று சொன்னால், அரசியல்வாதிகள் எப்பவும் வந்து அவைகள் தேர்தலை நோக்கித்தான் அவை இந்த நகர்வுகள் எடுத்துக்கொண்டிருப்பினோம். அப்ப அதுக்கு ஆதரவு திரட்டுற ஒரு களமாக இதுகளை பாவிக்கிற சாத்தியங்கள் பொதுவாக தேர்தல் அரசியல்ல உள்ள எல்லாருக்கும் அது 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 இயற்கை அவைகளுக்கு பொதுவாகவே இருக்கும்.
அதால அந்த அரசியல்வாதிகள் வேணாம் என்று நான் சொல்லல. ஆனா அரசியல்வாதிகள் வந்து முன்னுக்கு இருக்கக்கூடாது. அவைகள் வந்து மற்றாக்களுக்கு பின்னுக்கு அவைகளை விட்டு உண்மையில சமூகத்துல அக்கறை உள்ள இவ்வளவு ஆக்கள் இருக்கணும். அவைகளை ஊடகம் சார்ந்து, அறம் சார்ந்து, தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குற இவ்வளவு ஊடகங்கள் இருக்குது. அந்த ஊடகத்துல இருக்கிற ஆக்கள் அப்படியான ஒரு கட்டமைப்புண்டு தமிழீழத்தில உண்மையிலே ஒரு பலமான கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த கட்டமைப்பு வந்து எங்கெங்க சிங்கள இராணுவத்தால படுகொலைகள் நடந்ததோ அந்த படுகொலைகளை நினைவு கூர்றதை ஒழுங்குபடுத்துற ஒரு அமைப்பா இருக்க வேண்டும். அப்படி ஒரு அமைப்பு இருந்திருந்தால் இந்த நாகர்கோயில்ல வந்து அதிபரோ ஆசிரியரோ வந்து நீங்கள் யாருக்கு அது குறிப்பிட்ட ஆக்களுக்கு கேட்டை திறந்து விடுறது, மற்ற ஆக்களுக்கு கேட்டை பூட்டுற இப்படியான சம்பவங்கள் நிச்சயமா நடந்திருக்காது. ஏனென்று சொன்னால் அந்த நினைவு படுத்தலுக்கு முதல், அந்த நினைவேந்தலுக்கு முதல் வந்து இந்த நாகர்கோயிலின் பாடசாலை படுகொலைக்கு பொறுப்பாய், படுகொலையின் நினைவு கூறலுக்கு பொறுப்பாயிருக்கிற ஆக்கள் வந்து இந்த வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழீழ பகுதியில பொறுப்பாயிருக்கிற ஆக்களோட தொடர்பு கொள்வினம். அப்படி தொடர்பு கொள்ளைக்குள்ள இவைகள் வந்து அதை எப்படி செய்யலாம் என்ற ஒரு ஒழுங்கு முறை இருக்கும் போது இந்த பாடசாலை சமூகம் வந்து இதுக்குள்ள அவைகள் தாங்கள் வந்து எந்த விதமான தலையீட்டையும் அதுல தருகிறதுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் இருக்காது. அப்ப இனிவரும் காலங்கள்ல இது இந்த நாகர்கோயில் சம்பவத்தை நாங்கள் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு, இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, எங்களை எல்லாருக்கும் மனசு கவலையா இருந்தாலும் அதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு இனி வரும் காலங்கள்ல எங்க படுகொலைகளை நினைவு கூர்றன்னு சொன்னாலும் அந்த ஊரில அந்த சமூகம் இருக்க வேணும். இது அந்த ஒரு சமூக செயற்பாட்டாளர்கள் அந்த ஊர் மட்டத்தில இருப்பேன். அவைகள் திரும்ப வடக்கு கிழக்கில தமிழீழம் தழுவிய ரீதியில இருக்கிற பெரிய கட்டமைப்போட தொடர்பை கொண்டு அவைகளுக்கும் இவைகளுக்கும் இடையில ஒரு ஒத்துழைப்பு, ஒரு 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 தகவல் பரிமாற்றம் உண்டு. ஓகே, இந்த நாள்ல நாங்கள் இந்த இத்தனை மணிக்கு நாங்கள் இதை செய்கிறோம் என்று சொன்னால் அவைகள் அதுக்கேற்ற ஒழுங்குகளை ஒரு கிழமைக்கு முதல் ஒரு மாசத்துக்கு முதல்ல செய்து அவைகள் இங்கே வந்து பார்த்து அதை செய்யக்கூடியதாக இருக்கு. இந்த படுகொலை நினைவு கூறல்ல நாங்கள் திட்டமிட்டு இப்படியான அமைப்புகள் மூலம் நாங்கள் செய்யக்குள்ள இந்த இப்படி பாதி பேர் ஆக்கள் உள்ள விடாமல் விடுறது, அதுக்கு ஒரு காரணத்தை சொல்ற வந்து தவிர்க்கப்படலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இப்ப பொதுவாகவே சமூகத்துல வந்து எல்லாருமே வந்து தாங்கள் வந்து இப்ப அரசாங்கத்திட்ட நல்ல பேர் வேண்ட வேணும் என்று சொல்றது. இப்ப அந்த இதுன்ற அடிப்படையில வந்து இப்படியான இதுகளை ஏனோ தான் ஒன்று கடந்து போற தன்மை வந்து இனி வரும் காலங்கள்ல அதிகரிச்சு தான் போகும், குறையாது. அப்படி செய்ய அவைக்கு சில வேளை ஓகே நல்ல ஒரு அவைகள் அரசாங்கத்திலேருந்து நல்ல ஒரு பேர் வேண்டலாம், இல்லாட்டி ஒரு பதவி உயர்வு கிடைக்கலாம். இப்படியான அப்படி இருக்குன்னு நான் சொல்ல இல்லை. ஆனா அப்படியான மன ஓட்டங்கள் வந்து பொதுவாகவே மனிதனுக்கு மனுஷ மனங்கள்ல வரும். அப்ப இதுகளை நாங்கள் இனிவரும் காலங்கள்ல தவிர்க்கிறதுக்கு இப்படியான கட்டமைப்புகள் எல்லா இடங்கள்லையும் உங்களுக்கு 100க்கும் மேற்பட்ட படுகொலை இடங்கள் இருக்குது.
தமிழ் அப்பாவி தமிழ் மக்கள் சிங்கள இராணுவத்தால படுகொலை செய்யப்பட்டது இருக்கு. அந்த இடங்கள் எல்லாம் வந்து அந்தந்த ஊர்களில் ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அது தமிழீழம் தழுவிய ரீதியில, வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில ஒரு பெரிய கட்டமைப்போட அவை இணைந்து இந்த இப்ப படுகொலை நினைவு கூறல செய்யக்குள்ள இப்படியான தனிப்பட்ட ஆட்களின் செல்வாக்குகள் அவையின் விருப்பு வெறுப்புகள் இல்லாத முறையில நாங்கள் படுகொலை என்று சொல்றது வந்து ஒரு வார்த்தை இல்லையே. அந்த அந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த குழந்தைகளோ ஆட்களோ மற்றது அதால பாதிக்கப்பட்ட ஆட்களின் அந்த உணர்வு என்று சொல்றது அது இப்ப நாங்கள் செம்மணியை பார்க்க எங்களுக்கு தெரியுது. ஆனா அது நாங்கள் அந்த எங்களை வார்த்தையால சொல்ல இயலாது. அப்ப அந்த ஆட்களுக்கு தான் அதுக்கு வேதனையும் வலியும் தெரியும். சும்மா ஒரு அதிபரோ ஆசிரியரோ இல்லாட்டா ஒரு ஆளோ வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றுறதுன்னு சொல்றதுல உண்மையில அப்படி ஒரு சம்பவம் நார்வேயில நடந்திருந்து அது கண்டிக்கப்பட வேண்டியது. இனிவரும் காலங்கள்ல இப்ப மற்ற இடங்கள்லையும் இப்படியான சம்பவங்கள் நடக்காத முறையில சரியான முறையில இந்த நினைவு கூறல்கள் திட்டமிட்டு நடக்கிறதுக்கு சமூக ஆர்வலர்கள், ஊடகவியலாளர்கள், அரசியல்வாதிகள் எல்லாரும் சமூகத்துல அக்கறை உள்ள அறத்தோட சிந்திக்கிற எல்லாரும் இதுல பங்கு பற்றி இதுல ஒரு சரியான ஒரு கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குறதுக்கு முன்னுக்கு வரணும் என்று சொல்லித்தான் நான் இந்த பதிவை இப்ப பதிவிடுறேன். உண்மையிலே எனக்கு அந்த நார்வேயில் அந்த சம்பவம் தொடர்பான பதிவை வாசிக்க உண்மையில சரியான கவலையா இருந்தது. அந்த படுகொலை செய்ததை கூட மறைக்க வேணும், அதை பெருசா எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மனோபாவம் உள்ள மக்களை என்ன செய்ய? அவைக்கு ஒரு சம்பவம் நடந்திருந்தா அவை எப்படி செய்யணும்? இதே மனநிலை வந்து அண்மையில நான் ஒரு பேட்டி கொண்டு பார்க்கவே சொல்லிச்சுன்னா, அந்த இந்தியன் அமைதிப்படையால படுகொலை செய்யப்பட்ட ஆட்களை நினைவு கூர்றதுக்கு கூட இப்ப ஆட்கள் பெருசா விரும்புறது இல்லை. அது சம்பந்தமான புத்தகங்களை அது சம்பந்தமான பதிவுகளை போடுறது கூட ஆட்கள் பின்னுக்கு இருக்கணும்னு சொல்லி. ஆனா உண்மையா அது பிழை. ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது என்ன, அது யார் படுகொலை செய்தாலும் அந்த அந்த படுகொலையிலே ஆட்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கு. அப்ப அதை வந்து நாங்கள் உண்மையில மற்ற பேர்ட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக மறைக்கிறது என்று சொல்லி அறத்துக்கு மீறின மிகவும் ஒரு அநீதியான செயற்பாடு. இதுகள் உண்மையிலே இனிவரும் காலங்களிலே ஆட்கள் இப்படி செய்யக்கூடாது. அப்படி அவை அப்பற்குரிய அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்காத முறையில நாங்கள் அதை சரியான முறையில திட்டமிட்டு செய்யணும் என்று சொல்றேன். மீண்டும் இன்னொரு பதிவில சந்திப்போம். வணக்கம்.